உங்களை அத்தனை பேருக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மாலையில வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கடந்த இரண்டு ஒரு மாதமாக ரெண்டு மாதமாக நடைபெறுகின்ற பெருமழை பெருவெள்ளத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் வருகை தந்திருக்கின்ற நிர்மலா சீதாராமனும் சரி, இந்திய நாட்டை ஆளுகின்ற பிரதமரும் சரி, இந்த வெள்ள நிவாரணத்தை பற்றி எந்த ஒரு கருத்திலும் சொல்லாமல் இங்கே வந்து சென்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இருபத்தி ஓராயிரம் கோடி இழப்பீடு வந்ததாக சொல்லி பிரதமர்கிட்ட நேரிடத்திலும் சொல்லியிருக்கிறார். இங்கே கடந்த இரண்டாம் தேதி நடைபெற்ற அந்த பொதுக்கூட்டத்திலும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதை பற்றி எந்த தகவலும் சொல்லாமல் இன்றைக்கு இருக்கின்ற பிரதமர் தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இங்கே சென்று கொண்டிருக்கிறார். இதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறது. தொடர்ந்து தொடர்ந்து இந்த நிதியை பெற்றுத்தர என்று நம்முடைய நிதியமைச்சருக்கும் பிரதமருக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக. இன்றைக்கு ஏவி இவிஎம் என்று சொல்லக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் என்பது முறைகேடான முறைகேடுக்கு உடந்தையாக இருக்கின்றது என்று வல்லுநர்களால் சொல்லப்படுகிறது. அந்த முறைகேடான இயந்திரத்தை தடை செய்ய என்பது இது எல்லோருடையான கோரிக்கை மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தை முதன்மையான கோரிக்கையும் கூட. இன்னைக்கு உலகளவில் இருக்கின்ற நாடுகள் எல்லாம் இன்னைக்கு நூத்தி எண்பத்தி இரண்டு நாடுகள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை நடைமுறைப்படுத்தவில்லை, வாக்குச்சீட்டு முறையை தான் நடைமுறை நடைமுறைப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு உலக பெரிய நாடு என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவில் கூட இன்னைக்கு வாக்குச்சீட்டு முறை தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் வல்லரசா என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவில் கூட இன்னைக்கு வாக்குச்சீட்டு முறை தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவில் ஜனநாயக நாடு என்று சொல்லக்கூடிய இந்த இந்தியாவில் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இந்திர மூலமாக தான் பிஜேபி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது நாடு இருந்த உண்மையாக இருக்கின்றது. எனவே இன்றைக்கு இருக்கின்ற இந்த மின்னணு இயந்திரத்தை தடை செய்ய வேண்டும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குச்சீட்டு முறை கொண்டு வர வேண்டும் என்றுதான் இந்த விடுதலை சிறுத்தை கோரிக்கை, மற்ற மக்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே தேர்தல் ஆணையம் இந்த நடைமுறையை படுத்த வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய திருநாட்டில் வாக்குப்பதிவு இயந்திரம் நல்ல முறையில் செயல்படவில்லை, அது ஆட்சியாளர்களுக்கு அடிமையாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியும் பழைய முறையில் உலகத்தில் பல்வேறு நாடுகளில் இன்றைக்கும் அமலில் உள்ள வாக்குச்சீட்டு முறை வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய புதுக்கோட்டையில் மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் தேர்தல் ஆணையத்தை கேட்க விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எனக்கு விவரம் தெரிந்த காலம். அதைத் தொடர்ந்து வந்த பல்வேறு தேர்தல்களில் மாலை ஐந்து மணி வரை வாக்குப்பதிவுகள் நடைபெறும். வாக்குப்பதிவு நடைபெற்றதற்கு பிறகு உடனடியாக அந்த வாக்குகள் எல்லாம் உரிய இடத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஏறக்குறைய இரண்டு நாள் மூன்று நாள் கூட ஆகும், தீவு பகுதியான பகுதிகளில் இருந்து வருவதற்கு. ஆனால் இரவே அறிக்கை லைட்டை வைத்துக் கொண்டு, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் தேர்தல் கமிஷன், அறிக்கை லைட்டை வைத்துக் கொண்டு வாக்குகளை எண்ணுகின்ற பணியினை துவங்குவார்கள். எண்ணி முடிக்கப்பட்ட பகுதிகளுக்கான அறிவிப்புகளை அறிவித்துக் கொண்டே இருப்பார்கள். தேர்தல் போட்டி ஒரு பக்கம் வந்து கொண்டே இருக்கும். இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரை நடைபெற்ற முறை, அல்லது எண்பது வரை நடைபெற்ற முறை. ஆனால் தேர்தல் கமிஷனர் சேஷன் அவர்கள் தேர்தல் விதிமுறைகளில் சில நல்ல மாற்றங்களை கொண்டு வந்தார். அதுவே இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்களும் நம்முடைய தேர்தல் கமிஷனும் தன்னுடைய நாசகார செயலுக்கு பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இந்த நாட்டு மக்கள் யாரை நம்பி வாக்களிப்பது? எந்த மாநிலத்தில் கேட்டாலும் நாங்கள் பிஜேபிக்கு வாக்களிக்கவில்லை, தாமரை சின்னத்திற்கு நாங்கள் வாக்களிக்கவில்லை, எப்படி இவர்கள் ஜெயித்தார்கள் என்று வெட்ட வெளிச்சமாக மக்கள் கேட்கின்றார்கள். அதற்கு பதிலடி சொல்வதை போல் நம்முடைய உள்துறை அமைச்சர் சொல்லுகிறார், இந்த இந்த நாட்டில் யாருக்கு வாக்களித்தாலும் வாக்களித்துக் கொள்ளுங்கள், அதுவும் பல லட்சக்கணக்கான மக்களை ஆட்களை காசுகளை கொடுத்து கூட்டி வைத்து வைத்து மைதானத்தில் சொல்லுகிறார், எந்த சின்னத்திற்கு வாக்களித்தாலும் அது பிஜேபியின் சின்னமான தாமரை சின்னத்திற்கு தான் அந்த வாக்குகள் பதியும் என்று சொல்லுகின்றார் என்று சொன்னால், அதையும் இந்த தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்கிறது என்று சொன்னால், இந்நேரம் பிஜேபி என்கின்ற கட்சியையும் அந்த தாமரை சின்னத்தையும் தடை செய்திருக்க வேண்டும். உண்மையான நேர்மையான நியாயமான தேர்தல் கமிஷனாக இருந்திருந்தால் இந்த தேர்தல் கமிஷன் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த தேர்தல் கமிஷன் கொண்டு வந்திருக்கின்ற இந்த திட்டங்களின் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. பழைய முறை வாக்குச்சீட்டு முறை, அந்த வாக்குச்சீட்டு முறையை கேட்டுதான் எங்களுடைய எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆரம்பித்திருக்கிறார். மிக விரைவில் அகில இந்தியா முழுவதும் இந்த வாக்குச்சீட்டு முறை தான் வரும். தேர்தல் கமிஷன் கொண்டு வந்திருக்கின்ற இவிஎம் மிஷின் இயந்திரம் தூக்கி வீசப்படும். வாக்குச்சீட்டுகள் வாக்காளர்கள் பதிவு செய்தவுடன் எண்ணப்பட வேண்டும். அப்படி எண்ணப்படவில்லை என்றால் மாத கணக்கில் அந்த வாக்குச்சீட்டுகள் பெட்டியில் இருக்குமே ஆனால் அதிலும் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. உடனடியாக மறுநாளே மறு நிமிடமே வாக்குகள் எண்ணி முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் மிக வன்மையாக கண்டனத்தோடு தேர்தல் கமிஷனுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்திய தேர்தல் ஆணையம் இவிஎம் மிஷினை அறிமுகம் செய்ததன் பிறகு தொடர்ச்சியாக அதில் தில்லுமுல்லுகள் நடைபெறுகிறது என்று இந்தியாவில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் குரல் எழுப்பி வருகிறது. ஆனால் மோடி அரசு அதை கொஞ்சம் கூட கவனத்தில் எடுத்துக் கொள்ளாமல் தொடர்ச்சியாக அந்த இவிஎம் மிஷினை வைத்தே தேர்தலை நடத்தி வருகிறது. தேர்தல் ஆணையம் தொடர்ந்து செவிடன் காதில் ஊதிய சங்கை போல அமைதி காப்பது அழகல்ல, அது பரிசீலனை செய்ய வேண்டும், இவிஎம் மிஷினை மாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, வட மாநிலத்தில் ஐந்து மாநிலத்தில் தேர்தல் நடந்தது. அந்த ஐந்து மாநில தேர்தலில் முடிவு என்ன சொன்னது தெரியுமா? தேர்தல் நடந்த அன்று பதிவான புகார்கள் மட்டும் பதினைந்தாயிரம் புகார்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மிஷின் சரியாக இல்லை, எனது வாக்கு அதில் பதிவு செய்யப்படவில்லை, இது ஒழுங்காக இயங்கவில்லை என்று சொல்லி பதினைந்தாயிரம் புகார்கள் குவிந்திருக்கிறது தேர்தல் ஆணையத்திற்கு. ஆனால் தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லை, அமைதியாக்கிறது. பதினைந்தாயிரம் புகார்கள் மட்டுமல்ல, தேர்தல் ஆணையமே ஒரு செய்தியை சொல்லுகிறது, ஆறரை லட்சம் இவிஎம் மிஷின்கள் பழுதாக இருக்கிறது என்கிற செய்தியை அந்த தேர்தல் ஆணையம் தான் சொல்லுகிறது. அப்படி பழுதடைந்த மிஷின்களை வைத்து ஏன் இந்த தேர்தலை நடத்த வேண்டும்? தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது, வாக்களிப்பது உரிமை, வாக்களிப்பது கடமை என்று சொல்லுகிறது. அந்த வாக்கு நான் யாருக்கு அளித்தேனோ அவருக்குத்தான் விழுந்ததா என்பதை அறிவது எனது உரிமை இல்லையா? அது எனது கடமை இல்லையா? இதை தெளிவுபடுத்த வேண்டியது தேர்தல் ஆணையம் இல்லையா? தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, வாக்குச்சீட்டு முறையில் எந்த தவறும் நடக்க வாய்ப்பில்லை என்பதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறோம். இந்த கையில் இருக்கிற சீட்டில் இந்த கையில் இருக்கிற முத்திரை குத்துகிறது, கண் பார்க்கிறது, மடித்து உள்ளே போடுகிறோம், நிம்மதியாக வெளியே வருகிறோம், எனது வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்கிற நிம்மதியோடு வெளியே வருகிறோம். ஆனால் இவிஎம் மிஷின் என்ன சொல்லுகிறது? எங்கே அமைக்கினாலும் எனக்கு விழுகும் என்று வெட்ட வெளியில் பகிரங்கமாக அறிவிப்பு செய்கிறார்கள், சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறது தேர்தல் ஆணையம். எத்தனை எதிர்கட்சிகள் இருக்கிறது, அத்தனை எதிர்கட்சிகளும் இந்த இவிஎம் மிஷினை எதிர்க்கிறது, வேண்டாம் என்று சொல்லுகிறது. ஆனால் மோடி அரசு அமைதியாக்கிறது. மோடி அரசால், ஆர் எஸ் எஸ் ஆல் அவர்களின் கொள்கையை சொல்லி இந்தியாவில் ஆட்சியை அமைக்க முடியுமா? இரண்டு முறை ஆட்சி அமைத்தது எப்படி என்று கருதுகிறீர்கள்? இரண்டு முறையும் இவிஎம் மிஷினில் திருமுழு செய்துதான் மோடி அரசு ஆட்சி அமைத்திருக்கிறது. மூன்றாவது முறையும் திருமுள்ளு செய்யலாம் என்கிற எண்ணத்தோடு இருந்து கொண்டிருக்கிறது மோடி அரசு. விடமாட்டோம், இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சிகள் யார் விடமாட்டோம், இவிஎம் மிஷினை மாற்றாமல் விடமாட்டோம். ஓட்டுச்சீட்டு முறை வந்தால்தான் வாக்களிக்க மக்கள் வாக்குச்சாவடிக்கு செல்வோம் என்கிற நிலையை உருவாக்கி ஓட்டுச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்தியே தீர்வோம். இந்த முறை மோடி அரசே, மோடி அரசே, நீ ஆட்சியை விட்டு வெளியேறுவது உறுதி. உங்களை இந்த நாட்டு மக்கள் வெளியேற்றுவது உறுதி. உடனடியாக தேர்தல் ஆணையமே, நீ தனித்துவத்தோடு செயல்படுவது உண்மையாக இருந்தால் உடனடியாக நீ வாக்குச்சீட்டு முறைக்கு மாற்றம் செய். இந்த மக்கள் கையில் வாக்குச்சீட்டை கொடு. அவர்கள் உண்மையாய், நேர்மையாய், தைரியமாய் நமக்குத்தான், நமது வேட்பாளருக்குத்தான் வாக்களித்தோம் என்பதை அறிந்து உணர்ந்து அவர்கள் நிம்மதியோடு வாக்களிக்கிற ஒரு நிலையை உருவாக்கு என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இங்கே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கேட்டால் இலக்காரமாக, ஏளனமாக, கேவலமாக அறிவிக்க முடியாது என்று சொல்லுகிற அவமானம், அறிவிக்க முடியாது என்று சொல்லுகிற அந்த திமிர் எங்கிருந்து வந்தது? தமிழக மக்களை மூன்றாம் தர மக்களாக பார்க்கிற ஒரு மனநிலை மோடி அரசுக்கு இருக்கிறது, பாரதிய ஜனதா அரசுக்கு இருக்கிறது. இதை விடுதலை சிறுத்தைகள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் எழுப்புகிற, தமிழ்நாடு முழுவதும் எழுப்புகிற கோரிக்கை இருபத்தி ஓராயிரம் கோடி உடனடியாக வழங்க வேண்டும், இதை தேசிய பேரிடராக அறிவிப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.